வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் இரு தரப்பினருக்கும் கொடியேற்றுவதில் பிரச்சினை. சென்னை திருவொற்றியூர் ஏழாவது வட்டத்தில் உள்ள ராதாகிருஷ்ணன் நகரில் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் இரு தரப்பினருக்கும் கொடியேற்றுவதில் பிரச்சினை ஏற்பட்டது. இதில் ஒரு தரப்பினர் சிறப்பு விருந்தினர் வந்தவுடன் கொடியேற்றலாம் என்றும் மறுதரப்பினர் நேரம் சென்று கொண்டு இருக்கிறது என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஒரு பெரியவரை அழைத்துக் கொண்டு வந்து கொடியேற்றுவோம் என்று பிடிவாதம் பிடித்த நபர் பிறகு அந்த பகுதியில் வசித்து வருபவர் ஒருவர் திடீரென்று கொடியை ஏற்ற முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு சிறப்பு விருந்தினர் வந்ததை அடுத்து கொடியேற்றப்பட்டது. குடியரசு தினம் என்பது பல லட்சம் பேர் ரத்தம் சிந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்து பிறகு இந்த நாள் குடியரசு தினம் என்ற பொன்னான நாளாக காக்க வேண்டிய நாளாகும். இதை துளி கூட நாட்டுப்பற்று இல்லாமல் நடந்து கொள்ளலாமா என்று சமூக ஆர்வலர்கள் பேசினர்.
அவரு வட்ட செயலாளர் சேர்மன்.
சீனியனா, ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க, பத்து நிமிஷம் பொறுங்க.
இருங்க, ஒண்ணு வார்டு கவுன்சிலராவது கூப்பிட்டு இருக்கணும். யார்கிட்ட சேர்மனுக்கு போனா டைம் ஆகதான் செய்யும்.
கவுன்சிலர் கூப்பிடுறது நல்லா கேட்டுக்கா. இங்க வந்து அது வந்து ஒரு பிரச்சனை தான்.
ஏன் என்ன பிரச்சனை?
அரசியல் ஆக்குறீங்க.
கவுன்சிலர் கூப்பிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஒரு வார்டுல இருக்கிற கூப்பிடு.
வரல, எப்போ வருவாரு? ஒரு ரெண்டு மணி ஆகுமா?
அப்புறம் டைம் ஆகாதா? ஏன் வார்டு கவுன்சிலர் சேர்த்து வேண்டியதாங்க? வார்டு கவுன்சிலர் கூப்பிட்டா பரவாயில்ல, டைரக்டா சேர்மனை போய் பார்த்தா அவங்க எல்லா வேலையும்
எவ்வளவு நேரம்? ஏய், எத்தனை மணிக்கு சொன்னாரு? நான் தானே பேசுறேன், நான் தானே இப்ப படிக்கிறேன். அப்ப நீ போய் கேளு. பசங்க பிள்ளைங்க பாவம் பசியோட.